ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன பார்த்தீங்கன்னா வறகு நூடுல்ஸ் தான். ரொம்ப டக்குன்னு ஈஸியாக செஞ்சிடலாம். இது எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி வந்து நல்லா அடுப்பில் வச்சுட்டு நல்லா அது பாயில் பண்ணிக்கணும். அது பாயில் பண்ணிவிட்டு அதில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துடணும். சேர்த்துட்டு அந்த நூடுல்ஸை வந்து அதில் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அதை அப்படியே நல்லா வேக வச்சிடணும் அந்த நூடுல்ஸை. இது இப்போ பார்த்தீங்கன்னா அது நல்லா கொதித்து வருது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கொதித்து வரும்போது அதை எடுத்து ஒரு இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கணும். ஒரு வடிகட்டியில் எடுத்துகிட்டு அதை எடுத்து இது பண்ணிடணும். அதை ஊற்றிட்டு அதை ஊற்றிட்டு அதிலே கொஞ்சம் இதையும் பச்சை தண்ணியும் போட்டு அதை ரெடி பண்ணிடணும். அதில் இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதில் அப்படியே கொஞ்சமாக பச்சை தண்ணி சேர்த்துட்டு இந்த இந்த நூடுல்ஸ் வந்து ரெடி ஆகிடும். இப்போ ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு அதில் கொஞ்சோண்டு ஜீரகம், கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துட்டு கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சோண்டு இது கேப்சிகம், உங்களுக்கு என்ன வெஜிடபிள்ஸ் பிடிக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி அதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து குடமிளகா போட்டிருக்கேன். இதில் குடமிளகா சேர்த்துட்டு இதில் வந்து அது இதோட அதோட மசாலாவே இருக்குது, அந்த மசாலா அதில் சேர்த்துடலாம். இது வந்து வறகு நூடுல்ஸு, அந்த நூடுல்ஸில் இருக்கிற மசாலாவே நான் அதில் சேர்த்துருக்கேன். கூட கொஞ்சம் பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதை நல்லா வதக்கி விட்டுருங்க. அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு அதை வதக்கி விட்டுருங்க. இப்போ இதில் வந்து நல்லா எல்லாத்தையும் சேர்த்துட்டு அதை நல்லா வதக்கி விட்டுட்டு டொமேட்டோ சாஸ் இதில் ஊற்றிட்டு இந்த நூடுல்ஸ் எடுத்து சேர்த்து இது பண்ணிட்டீங்கன்னா ஒரு அருமையான ஒரு நூடுல்ஸ் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். உப்பு சேர்த்துடலாம். முதலே உப்பு சேர்த்ததுனால கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. உப்பு ரெண்டாவது வாட்டி சேர்க்கும் போது உப்பு சேர்த்துட்டு டொமேட்டோ சாஸ் இதில் சேர்த்துடலாம். உங்களுக்கு வேறு என்ன சாஸ் பிடிக்குமோ அந்த சாஸ் எல்லாமே நீங்கள் அதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து டொமேட்டோ சாஸ் தான் சேர்க்குறேன். மற்ற சாஸ்லாம் என்னோடய பொண்ணுக்கு பிடிக்காது, அதனால தான் இதை மட்டும் நான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு அதை நல்லா நூடுல்ஸு சேர்த்துருங்க. அந்த நல்லா பாயில் பண்ண நூடுல்ஸ் பாருங்கள், இப்போது ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த ஒரு அருமையான ஒரு வறகு நூடுல்ஸ் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தாலே லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு என்ன டவுட்ஸ்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். பை.